மீண்டும் வணக்கம். இந்த மாதம் 5வது மாத ஜோ ஃபர்னிச்சரின் அதிர்ஷ்ட பரிசு குழுக்களில் பரிசு வென்றது எண் வந்து 346. பரிசு ஜெயிச்சிருக்கிறது நம்ம நண்பர் உதயகுமார் அவர்கள், வடுகப்பட்டியை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு பரிசு விழுந்திருக்கு. வாழ்த்துக்கள் முதல்ல. ஓகே, அவங்களுக்கு வந்து வரிசையாக 5 மாதங்கள் வந்து சீட்டு வந்து 5 மாதங்களும் பணம் கட்டி அவங்க வர வச்சுக்கிட்டாங்க. அதன் மூலம் அவங்களுக்கு இந்த பரிசை வெல்லும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு இந்த 360 லிட்டர் பிபிஎல் ஃப்ரிட்ஜை கொடுக்கறதுல நாங்களும் சந்தோஷப்படுறோம். சொல்லுங்க பிரதர், உங்களுக்கு எப்படி ஃபீலாக இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே.
ஓகே, உங்களுக்கு பரிசு கொடுக்கறதுல நாங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் யாரும் இந்த மாதிரி ஆஃபர் பண்ணுறதில்ல.
ஓகே
உங்கள் ஜோ பர்னிச்சரில் இன்னும் நாங்கள் மேலும் மேலும் போட்டு பண்ணித்தரோம் எங்களால் முடிஞ்சதை.
ஓகே, ரொம்ப நன்றி. இந்த பொருள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைய எங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.